அனஸ் ரலி அவர்கள் கூறியதாவது, Allah வின் தூதர் Muhammad நபி அவர்கள் கூறினார்கள், நான் மக்காவில் இருந்தபோது எனது வீட்டின் கூரை திறக்கப்பட்டது. ஜிப்ரீல் இறங்கி என் மார்பைத் திறந்து ஜம்ஜாம் தண்ணீரில் கழுவினார் என்று அபூதர் ரலி அவர்கள் கூறுவார்கள். பின்னர் அவர் ஞானமும் மற்றும் நம்பிக்கையும் ஒரு தங்கத்தட்டில் கொண்டு வந்து அதில் உள்ளதை என் மார்பில் ஊற்றி அதை மூடினார். பின்னர் அவர் என் கையை பிடித்து என்னுடன் சொர்க்கத்திற்கு ஏறினார். ஜிப்ரீல் அருகில் உள்ள சொர்க்கத்தை அடைந்ததும் சொர்க்கத்தின் வாயில் காவலரிடம் வாயிலை திற என்றார்.
கேட் கீப்பர், யார் அது? ஜிப்ரீல், ஜிப்ரில் என்று பதிலளித்தார்.
அவர், உங்களுடன் யாராவது இருக்கிறார்களா? அதற்கு ஜிப்ரீல், Muhammad சல் அவர்கள் என்னுடன் இருக்கிறார்.
அவர் அழைக்கப்பட்டாரா என்று கேட்க ஜிப்ரீல் ஆம் என்றார்.
எனவே வாயில் திறக்கப்பட்டது. நாங்கள் அருகிலுள்ள சொர்க்கத்திற்குச் சென்றோம். அங்கே ஒரு மனிதன் ஏராளமான மக்களோடு அமர்ந்திருப்பதைக் கண்டோம். அவரது வலதுபுறம் மற்றும் இடதுபுறம் மக்கள் கூட்டம் இருந்தது. அவர் வலது பக்கம் பார்த்தபோது சிரித்தார், இடதுபுறம் பார்த்தபோது அவர் அழுதார்.
அவர் என்னிடம், பக்திமிக்க நபியே, இரையச்சமுள்ள மகனே, வருக என்று கூறினார்.
நான், ஜிப்ரீல் யார் இந்த மனிதர் என்றேன். ஜிப்ரீல் பதிலளித்தார், அவர் adam. அவருடைய வலது மற்றும் இடதுபுறத்தில் உள்ளவர்கள் அவருடைய சந்ததியினரின் ஆன்மாக்கள். வலதுபுறம் இருப்பவர்கள் சுவர்க்கவாசிகள், இடதுபுறம் இருப்பவர்கள் நரக நெருப்பின் மக்கள்.
எனவே வலது பக்கம் பார்த்தால் சிரிப்பார், இடது பக்கம் பார்த்தால் அழுவார்.
பிறகு ஜிப்ரீல் இரண்டாவது வானத்தை அடையும் வரை என்னுடன் ஏறிச் சென்று வாயில் காப்பாளரிடம் வாயிலை திற என்றார்.
முதல் வானத்தின் வாயில் காப்பாளர் சொன்னதையே வாயிற்காவலரும் ஜிப்ரீலிடம் கூறி அவர் வாயிலை திறந்தார். அனஸ் மேலும் கூறியதாவது, Muhammad நபி அவர்கள் Idrish, moosa, isa மற்றும் Ibrahim ஆகியோரை வானத்தின் மீது சந்தித்ததாக அபு தர் குறிப்பிட்டுள்ளார். ஆனால் அவர் அவர்களின் இடங்களை குறிப்பிடவில்லை.